ஹலோ நல் கைஸ், 2020 வந்து பார்த்தீங்கன்னா rj Balaji Nayanthara சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மூக்குத்தி அம்மன் அப்படி படம் வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சாங்க. அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹிட் ஆச்சு. ஆனால் அந்த படத்தோட செகண்ட் படம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எடுக்க போகிறாங்களா, அதாவது மூக்குத்தி அம்மன் 2 வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எடுக்க போகிறாங்களா, அதுக்கான அஃபீஷியல் அப்டேட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றி அந்த வீடியோ நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ அது பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போவே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்ல போட்டுச்சாங்க. அப்படின்னா இது போல இப்போ முக்கியமான கலன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொண்டு வரும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா 2020 வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்ட் எடுக்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா 2021ல வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டாங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்களாம். ஆனால் அந்த படத்தோட ஸ்கிரிப்ட் வேலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா rj Balaji வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காரு. அந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா மூக்குத்தி அம்மன் 1 வந்து பார்த்தீங்கன்னா நயன்தாரா வந்து அம்மன் கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிருப்பாரு. ஸோ இப்போ மூக்குத்தி அம்மன் 2ல வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நயன்தாரா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மன் கேரக்டர் நடிக்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்களா. நயன்தாரா வந்து பார்த்தீங்கன்னா நடிக்க முடியாது பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்களா. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மூக்குத்தி அம்மன் 2ல வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது மூக்குத்தி அம்மன் 2 வந்து பார்த்தீங்கன்னா வைக்க மாட்டாங்களாம், வேற ஏதாவது பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வைப்பாங்களா. ஆனால் அந்த மூக்குத்தி அம்மன் 2ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூக்குத்தி அம்மன் 1 வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ ஆகுது. அது வேற ஏதாவது கான்செப்ட் இந்த அரண்மனை படம் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி கிரியேட் பண்ண போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தெரியல. அதோட அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கல. ஆனால் அந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா யார் அம்மன் கேரக்டர் நடிக்க போறா அப்படின்னு கேட்டீங்கன்னா த்ரிஷா வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்துல அம்மன் கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நடிக்க போறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா பொன்னியின் செல்வன் படத்துல வந்து பார்த்தீங்கன்னா த்ரிஷா வந்து பார்த்தீங்கன்னா குந்தவை கேரக்டர் நடிச்சிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மூக்குத்தி அம்மன் 2ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ த்ரிஷா வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மன் கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நடிக்க போறாங்களாம். இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா மூக்குத்தி அம்மன் 2 பற்றி பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. ஸோ இதுமாதிரி வீடியோஸ் பார்த்துக்கு இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்ல போட்டுச்சோங்க. அப்படின்னா இது போல போகிற கண்டென்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன்று வரும். ஸோ நாளை சந்திக்கலாம். Bye bye, see. நாளைக்கு ஒரு நல்ல அப்டேட் வீடியோ சந்திக்கிறேன். Bye bye, see. நான் உங்களுக்கு கார்த்தி. Bye bye.